الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய கியாமுல்லை தொழுகையை தொடர்ந்து தினமும் நடைபெற்று வரக்கூடிய மார்க்க விளக்க வகுப்புல இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை எங்களோட சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். ரமலான் எங்களை அடைஞ்சாச்சு, அவருடைய நாட்கள் மிக வேகமாக பெய்து கொண்டிருக்குது. இந்த நேரத்துல இதுவரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லப்படாத கட்டாயம் சொல்லப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இன்றைய தினம் நான் உங்களோட பேசிக்கொள்றதுக்கு ஆசைப்படுறேன். இந்த இடத்துக்கு வராதவங்களுக்கும் கட்டாயம் இந்த ஃபேஸ்புக் லைவையும் அல்லது வீடியோவை கட்டாயம் கொடுத்தவங்க ரமலான் நாங்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு முக்கியமான பணின்றதை மறந்துடாதுங்க. உங்களுக்கு தெரியும், ரமலான் நுழைந்தாலே, ரமலான் நாங்கள் நுழைஞ்சாலே இபாதத்துக்கள்ல போட்டி போடுறது எல்லாருடையுமே ஒரு பழக்கம். அல்ஹம்துலில்லாஹ், வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். இதுல முக்கியமா ரமலானுள்ளுக்கு வந்ததற்கு பின்னாலேயும் ஒரு மூமின் இந்த ரமலானுள்ளுக்கு வந்ததற்கு பின்னால அவன் அவனை சுய பரிசோதனை செஞ்சு கொள்ள இல்லைன்னு சொன்னான், அவன் அவனை மீட்டு பார்க்கலன்னு சொன்னான். நான் யாரு, என் இலக்கு என்ன, என் இலட்சியம் என்ன, நான் எங்கிருந்து வந்தேன், நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறேன், நான் இதனால் இப்படியே இருப்பேனா, எனக்கு ஒரு மவுத் இல்லையா, மவுத்துக்கு பின்னாலே என் நிலைமை என்ன, இது ஒரு மூமின் கட்டாயமாக தன்னை மீட்டு பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா ரமலாண்ட இலக்கே தௌபா என்கின்ற பாவம் முயற்சி தான். ரமல் என்ற இந்த அரபு சொல்லிக்கிறானே, ரா மீம் வாது, ரமலான், அலிஃப் நூன், ரமலான். இந்த ரமலான் என்றது வந்து சுட்டு பொசுக்கிறது, சாம்பலாக்குறது, அழிக்கிறதுன்ற அர்த்தத்துல வரும். ரமல்ன்றது வந்து பொசுக்கிற, சாம்பலாக்குற, கரிச்சு போட்டுட்ட, அழிச்சு போட்டுன்ற அர்த்தத்துல வரும். அது என்னன்னு சொன்னால், என்ற பாவங்களை இந்த ரமலான்ன்றது வந்து பொசுக்கணும், சாம்பலாக்கணும், அழிக்கணும். ரமலான்ற உயர்ந்த இலக்குல ஒன்றுதான் என்ன, தௌபா, பாவம் வீழ்ச்சி. அதாவது எங்களுக்குள்ள மரணம் சொல்லி வரோம் அல்ல, வலது கால தூக்குறவனுக்கு இடது கால தூக்குறதுக்கு அவகாசம் இல்லை. திடீர்னு மரணங்கள் சம்பவிக்கிறது நாம பார்க்கிறோம். சமகாலத்துல நிறையவே இளவயது மரணங்கள் நிறைய நடக்கிறது உங்களுக்கு பார்க்கலாம். ரமலான் வாரத்துக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னால, ரமலான் இந்த நோன்பு வாரத்துக்கு 3 நாட்களுக்கு முன்னால எனக்கு ஒரு மௌலவி ஒரு போட்டோ ஒன்று அனுப்புறாரு, சே கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல. நான் டக்குன்னு பாக்குறேன், அவனுக்கு நான் கிஃப்ட் கொடுத்து கொண்டிருக்கிற போட்டோ, அந்த போய்க்கு நான் கிஃப்ட் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவன் இது எடுத்தான், அவனுக்கு அந்த கிஃப்ட் கொடுத்து கொண்டிருக்கிறேன், மத்ரஸா ஃபங்க்ஷன். அடுத்தது வருது, ஷேக் மௌத்தா போயிட்டான்னு சொல்லி.
2022ஆம் ஆண்டுல 7ஆம் ஆண்டு, 2022ஆம் ஆண்டு கிஃப்ட் கொடுக்குற அந்த போட்டோவை போட்டு மகுத்தா பைத்தான்னு போட்டிருக்கிறேன். அப்ப நான் என்னன்னு கேட்கிறேன், ஷேக் எங்களோட ஆத்துல, அவங்களோட ஊர் ஆத்த சொல்லி எங்களோட ஆத்துல வந்து இப்ப முழங்காலுக்கு கீழே இல்ல போலவி கரண்டக்காலுக்கு கூட தண்ணி இல்லாத நிலைமை, அதுலதான் விழுந்து மகுத்தா பைத்திக்கிறான். என்ன நடந்ததுன்னு கேட்கிறேன். அந்த பாலத்தை கீழே ஒரு குழி தோண்டிக்கிறாங்க. அந்த குழியில ஒவ்வொருத்தரா பாஞ்சி அங்கிட்டு போகணும், ஒவ்வொருத்தரா பாயிர அங்கிட்டு போறோம். இப்படி பாயிரத்துல பாஞ்சவங்க கொஞ்சம் கொஞ்சம் போய் சேர்ந்துட்டாங்க. இவர் பாஞ்சவர் அப்படி உள்ளுக்கு போய்த்துட்டாரு. இதுல கவலை என்ன தெரியுமா? உம்மைக்கு ஒரு புள்ள, பாப்பா இல்லாம உம்மை வளர்த்தான். இதுல என்னன்னு பாருங்க, அந்த சின்ன வயசு ரமலான் அடைறதுக்கு முன்னால் அல்லாஹ் ஏற்பாடு அல்லாஹ் தனக்கு எடுத்துக்கொள்றான். அல்லாஹ் மஃபுர்லஹு. நான் என்ன சொல்றேன் என்றால், மரணங்கள் சொல்லி வாரதல்ல. நீங்க பார்த்திருப்பீங்க, பேஸ்புக்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, புத்தளத்துல ஒரு கவலையான ஒரு மரணம் முன்னடைச்சு ஒரே குடும்பத்தை சேர்ந்து 4 பேரு இந்த கொங்கிரீட் போட்டாங்க, ஸ்லப் போட்டாங்க. ஸ்லப் போட்டுட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்து 4 பேரு இந்த ஸ்லப் போட்டதுக்கு பின்னால பலாஞ்சின்னு சொல்லுவோம், எங்கட ஊர்ல பலாஞ்சின்னு சொல்றேன், இந்தியால எப்படி சொல்றது தெரியா? அந்த இந்த கொங்கிரீட் போட்டதுக்கு ஏறி நின்று போட்டது, அதை தூக்கி வைக்கிற நேரத்துல பாருங்க, அது அப்படியே கரண்ட் வயர்ல வைக்கப்படுது. ஒருத்தர் தூக்கி வீசப்படுறார், 3 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்து 3 பேர் அந்த ஸ்பாட் மத்தா போறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, வலது கால தூக்குற மனிதனுக்கு இடது கால தூக்குறதுக்கு அவகாசம் இல்லை. மரணம் என்ற பிடி அவ்வளவு சமீபமானது, அவ்வளவு நெருக்கமானது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஹிம அன்ஃபு ரஹிம அன்ஃபு ரஜுலின், 3 நாள் ரசூலா 3 பேரை சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா ஹதீஸ் நல்லா பதிய வச்சுக்கோங்க. உங்களோட சிந்தனை முழுக்க இங்க இருக்கட்டும், வேற எங்கேயும் உங்களோட கவனத்தை கொடுக்காதுங்க. பாருங்க, மேலும் ஒரு மனிதனுடைய மூக்கை மண் கவ்வட்டும், ஒருத்தன் நாசமா போகட்டும், அழிந்து போகட்டும். எப்படி அவன் நாசமாகட்டும், அழியட்டும். அவன் யார் என்று சொன்னால் தஹல அலைஹி ரமதான், சரியா? ரமலான் உள்ளுக்கும் நுழைஞ்சிட்டான். நானும் தான் நீங்கள் நுழைஞ்சிட்டோம். அவன்ல ரமலான் நுழைஞ்சாச்சு, ரமலான் உள்ளுக்கும் வந்தாச்சு, அவன்ல ரமலான் நுழைஞ்சாச்சு, ரமலான் உள்ளுக்கு நாங்க வந்துட்டோம். சும்மன் சலக பலம் யுகப்பர்லாகும், மாசம் வைத்துக் கொண்டே இருக்குது, அவன் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கல. பாருங்க, இது எப்ப தெரியுமா சொல்ற, அல்லாட தூதர் மிம்பர்ல ஏறுறாங்க, ஒவ்வொரு படியிலையும் ஆமீன் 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 என்றார்கள். அதில் ஒன்றுதான் ஜிப்ரீல் வந்தார். அவர் யார் தெரியுமா? மலக்குமார்களுக்கு அரசர், மலக்குகளுக்கு அரசர், மலாய்க்காமார்களுக்கு அரசர் வாராரு முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான்ல ஒரு மனிதன் நுழைகிறான், அவன் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமலான் அவனை கடந்து செல்லுகின்றது, இவன் நாசமாகட்டும், ஆமீன்.
இதுல அந்த பிரார்த்தனைக்கு விடை சொன்னவர் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த இடத்துல நாங்க நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், ரமலானுக்கு வந்துட்டோம், நாட்கள் உருண்டோடுது. உங்களோட நெஞ்சுக்கு முன்னால, உங்களோட கண்ணுக்கு முன்னால கொஞ்சம் நீங்க ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க. நாங்க செஞ்ச பாவங்களை இந்த 15 நாட்கள்ல, இன்றைக்கு நைட்டுக்கு பிடிச்சா 16, இந்த 15 நாட்கள்ல தனிமையில இருந்து ஒரு சுஜூதுல போய்த்து நான் செஞ்ச பாவங்கள் என்று நினைச்சு கண் கலங்கி ஒரு கண்ணீரை கீழே விட்டு துவா கேட்ட நிலைமையில, அழுத நிலைமையில, பச்சாதாபப்பட்ட நிலைமையில எங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. நீங்க விளங்கணும் என்னண்டா, ரமலானுக்கு ஒரு இலக்கு, அதுதான் இஸ்திக்ஃபார். பாவம் மன்னிக்கப்படணும். என்ற பாவங்கள் மன்னிக்கப்படாம நான் என் ரப்ப சந்திக்க கூடாது. ஒவ்வொரு மூமின இலக்கு அதான் இருக்கணும். திருப்பி நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ரமலானில் ஒரு மனிதன் நுழைகிறான், ரமலான் அவன்ல இருந்து நகர்ந்து கொண்டே இருக்குது. 8ஆம் தேதிக்கு அப்புறம் 9, 10, 12, 25, 28, 29, 30 பெருநாள் அறிவிப்பு செய்யப்பட்டாச்சு. நாள் கடக்கும். நாங்க ஹயாத்தோடு இருந்தா விரும்பியோ வெறுத்தோ ரமலானுக்கு நுழையத்தான் போறோம். இங்க ரசூல்லா சொல்ற, ரமலானுக்குள்ள வந்து நாள் சும்மா போகுது, தௌபாவே கேட்கலையே, நாசமாகட்டும். இப்ப நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு காலம் நாங்க தூய்மையான அகீதாக்கு வராத, ஏகத்துவத்தை படிக்காத, குர்ஆன் சுன்னாவை படிக்காத ஒரு காலம் இந்தியாலையும் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கட நாட்டுல எல்லாம் எப்படின்னா, ஹஜரத் முன்னுக்கு நிப்பாரு, மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. லைலிஹா இரவில் செய்த பாவம், நஹாரிஹா பகலில் செய்த பாவம், சிர்ரிஹா ரகசியமா செய்த பாவம், ஜஹ்ரிஹா பகிரங்கமா செய்த பாவம். பின்னால் அப்படியே நாங்க சொல்லுவோம். இப்ப நான் சொல்லி கொடுத்தா லைலிஹா இரவில் செய்த பாவம், அப்படி பின்னால
பின்னுக்கு அப்படியே சொல்லுவாங்க. பின்னால அனைத்து
நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். இப்ப என்ன தெரியுமா,
கொண்டு வாரேன்னு தௌபா கொடு,
தௌபா கேட்டுட்டேன், மாஷா அல்லாஹ், எல்லாம்
இப்படி ஒரு
நாங்க வளர்க்கப்பட்ட அதுக்கு 27 தெரிவு செஞ்சு கொள்றேன், 27ஆம் நோம்ப தெரிவு செஞ்சு கொள்றேன். அது உண்மையிலே இசை நாட்களையும் ஒரு மனிதன் கழிக்கோணும். முக்கியமா ஒற்றைப்படையான நாட்களை தேடணும்.
வரலாம்.
இருக்கலாம், சில செய்திகள் அப்படியும் வருது, அது வேற.
இப்ப நாங்க
உணர்ந்தோம் தெரியுமா, அப்படி ஒன்று இல்லைன்றதை நாங்க படிச்சோம். அப்படி ஒன்று இல்லை
உட்கார்ந்து சொல்லி
நாங்க சொல்லி போட்டுட்டு அப்படியே ஓட்ட தராவி கொண்டு எனக்கு மன்னிக்கப்பட்டாச்சுன்னு போறது இல்லை. இப்ப எது இருக்கு தெரியுமா,
பாவ
கண் முன்னுக்கு கொண்டு வந்து நிறுத்துறது இருக்கு. இப்ப லெப்ப
ஹஜரத்
வந்து உட்கார்ந்து சொல்லி தரதல்ல,
நான்
அல்லாஹ்
நாள்ல
அடுத்ததாக உங்களோட
படுது.
நானும் நீங்களும் அல்லாஹ் நீதிமன்றத்தை ஏறி நிக்கிறோமா? சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, அல்லாஹ் நீதிமன்றம் எப்படியாமண்டா, தரையாக பூமி சமமாக எல்லா பில்டிங்களும் உடைச்சு ஒடுக்கப்பட்டு எந்த மரம் செடி கொடி ஒன்றுமே இல்லாம வெறும் வெட்ட வெளி. இங்க இருந்து
அங்கிருந்து
பார்க்கலாம், முழு உலகமே ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிற நாள், முழு உலகம் ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிற நாள். இந்த நேரத்தில் அல்லாஹு தாலா
அடுத்ததாக உங்களோட என் பேரை
அல்லாஹ் தாலா பகவான் நீ
ஞாபகமா ஞாபகம்
ரப்பி சொல்லி சொல்லி அவனோட முகமது அவன் ஹூசிப உத்திப, துருவி துருவி யார் விசாரிக்கப்பட்டோ அழிஞ்சிட்டா, செத்தான், முடிஞ்சு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் ஞாபகப்படுத்த, ஞாபகமா ஞாபகமா ஞாபகமா, இப்படி எல்லாம் ஞாபகம் ஞாபகம் எல்லாத்தையுமே ஏத்துக்கொண்டு வருவான். அவன் நினைப்பான்,
பகிரங்கப்பட்ட
நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச குடிச்ச கல் சாராயன், நான் செஞ்ச விபச்சாரம்
நான் செஞ்ச
பாவமே அம்பலப்படுத்தப்பட்டாச்சேன்னு நினைப்பானா. முடிஞ்சு, என் மனைவிக்கு முன்னால, என் கணவனுக்கு முன்னால, என்
ஊர் மக்களுக்கு முன்னால்
முன்னால, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு முன்னால அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி
நேரம் அல்லாஹ் சொல்லியானே
திரும்பி பார்த்தான்டா சுப்ஹானல்லாஹ்,
திருப்பட்டிக்குமா
அந்த திரையோடு போடப்பட்டிருக்கும். அந்த திரை என்னென்றால்,
வடியானே
நான் நீ மட்டும்தான் இதில் கேட்கிறோம்.
யோசிக்காத.
நான் உன் ரப்பு நீ செஞ்ச எதையுமே மறக்கல்ல, எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறேன், பதிஞ்சிருக்கிறேன்றத நீ விளங்கணும். ஒரு நாள் நீர் கண்ணீர் விட்டு நீ பச்சாதாபப்பட்டு அழுது மன்றாடி துவா கேட்டாய், என்னை பகிரங்கப்படுத்திடாத என்று கேட்டாய். அடியானே, உன்னை நான் முழுமையாக மறைச்சிட்டேன். இன்றைய தினம் ஏ தெரியுமா, நீ செஞ்ச விபச்சாரம், நீ செஞ்ச களவு, நீ பேசின போய், நீ செஞ்ச அநியாயம் எல்லாத்தையும் ஏ தெரியுமா சொன்னேன், உன் ரப்பி எல்லாத்தையும் பதிஞ்சிருக்கிறான்றதை நீ விளங்கணும், அதுக்காக சொன்னேன். ஒன்னு நான் மன்னிச்சிட்டேன். இந்த விசாரணை எனக்கும் உனக்கும் மட்டும் உள்ளதுதான். திரை போட்டு விசாரணை
உன் ஃபைல ஃபுல்லா
ஓல்டு எல்லாம்
நிம்மதியாக.
அல்லாஹ் சொல்லுவான்.